நியூஸ் டைம் நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய சிறப்பு விருந்தினர் மூத்த புலனாய்வு பத்திரிகையாளர் திரு தாமோதரன் பிரகாஷ் அவர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சார் வணக்கம். சார்
வணக்கம் யோகேஷ் சார். வணக்கம்
சார். நேற்று கூட நம்ம பேசியிருந்தோம், மருத்துவர் ராமதாஸ் வீட்டில் வந்து அந்த ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேசியிருந்தோம் நிறையா. இப்போ அது குறித்து வந்து அவரே வந்து காவல்துறையில் வந்து குற்றம் கூட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இதை பற்றி விசாரணைகள் தொடங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
முதல்ல வந்து இந்த ஒட்டு கேட்பு கருவி வந்து கற்பனை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ம்
இவங்க வந்து அப்பா மகன் சண்டையும் வந்து வெகு விரைவில் முடிவுக்கு வந்துடும். அம்மா போன உடனே, சரஸ்வதி அம்மா போன உடனே அன்புமணியும் அவங்க மனைவியும் வந்து காலில் விழுந்து வணங்கினாங்க.
ம்
அவங்க பொண்ணுங்கெல்லாம் வந்து காலில் விழுந்து வணங்கினாங்க.
ஆசீர்வாதம் வாங்கினாங்க.
அப்படிலாம் வந்த உடனே சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது.
ம்
அதுக்கேற்ற மாதிரி ஏகே மூர்த்தி வீட்டில் ஒரு நிச்சயதார்த்தம் நடந்தது.
ம்
அதில் வந்து ராமதாஸும் அன்புமணியும் கலந்துக்கிட்டாங்க.
ம்
அப்போ என்ன எதிர்பார்க்கப்பட்டதுன்னா, ரெண்டு பேரும் பேசிப்பாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ராசி ஆகிடுவாங்க, ஏகே மூர்த்தி நிச்சயதார்த்தத்தோட இந்த சண்டை முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சோம்.
ம் ம் முடிஞ்சிடும். ம்
ஆனால் ராமதாஸ் தான் அந்த நிச்சயதார்த்தத்தை நடத்தி வைக்கிறார்.
ம்
ஆனால் 6:30 மணி வரைக்கும் அந்த நிச்சயதார்த்தம் நடக்குது சென்னையில். அன்புமணி வந்து வரவே இல்லை. ராமதாஸ் போன அப்புறம் தான் அன்புமணியே வர்றார்.
ம் ம் ம்
அந்தளவுக்கு அப்போது அப்பாவை வந்து மகன் பார்க்க விரும்பலை, மகனை வந்து அப்பா பார்க்க விரும்பலை. அந்த மாதிரி ஒரு விஷயம். நடுவில் அம்மா போயிட்டு காம்ப்ரமைஸ் மாதிரி அம்மா மட்டும் வீட்டுக்கு போயிட்டு மகன் வீட்டுக்கு போயிட்டு வராங்க.
ம்
அம்மாவை வந்து பாட்டிலில் அடித்தார் அப்படின்னு தான் மகன் மேலே வந்து இருக்கிற குற்றச்சாட்டு. ஆனால் அம்மா பையன் பாட்டில் அடித்தா கூட பரவாயில்ல, பையன் எனக்கு முக்கியம்னு அம்மா நிரூபிச்சிட்டாங்க.
ம் தாய்ப்பாசம்.
அதே மாதிரி அம்மா எனக்கு முக்கியம் அப்படின்னு அவர் ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார்.
ம் ம்
அதே மாதிரி அம்மா வந்து தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தார். ஆனால் அப்போ கூட என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி ஒட்டு கேட்பு கருவி, அந்த கருவி இந்த கருவின்னு சொல்கிறீங்க, அந்த கருவியை வந்து நீங்கள் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்காதீங்க, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா குடும்பமான நாறிடும் அப்படின்னு தான் அன்புமணி அம்மா கிட்டே சொல்லிட்டு போயிருக்கிறதா நமக்கு அங்கே அந்த சைடில் இருக்க வட்டாரங்கள் தெரிவிச்சது.
ம் ம்
ஆனால் அதை மீறி வந்து ஒரு தனியார் புலனாய்வு ஏஜென்சிலாம் வச்சு 5 மணி நேரம் 10 மணி நேரம்லாம் இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ராமதாஸ்.
ம்
இப்போது ஒரு கம்ப்ளைண்ட்டே கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதை மீறி இப்போது ராமதாஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார்.
ம் ம்.
இப்போ அடுத்தது நடக்கிறது தான் கிளைமேக்ஸு. அடுத்தது வந்து யார் யார் மேலே உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு ராமதாஸ் கிட்ட கேட்பாங்க.
ஓ! ஆஹா.
அப்போ வந்து ராமதாஸ் வந்து எனக்கு அன்புமணி மேலே சந்தேகம்னா அன்புமணியை சம்மன் போட்டு கூப்பிட்டு அவரை விசாரிப்பாங்க.
ம், ம்.
அப்போது அப்பா புகாரில் மகனிடம் தமிழக போலீஸ் விசாரணை அப்படின்றது மாதிரி வரும்.
ம். ம்.
சரி, அன்புமணி மேலே மட்டும்தான் கம்ப்ளைண்ட்டா, உங்களுக்கு சந்தேகமா அப்படின்னு பார்த்தா சௌமியா அன்புமணி மேலேயும் சந்தேகம் எங்களுக்கு அப்படின்னாருன்னா மருமகள், ரைட்டா?
ம். வேற யார் மேல? மருமகள் மேலயும். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த என்ன சொன்னாங்கன்னா, அதில் ஒரு சிம் கார்டு இருக்குது, லண்டன்லேருந்து வந்த கருவி, அதுலேருந்து கால் வந்து அன்புமணிக்கு தான் போயிருக்கு அப்படின்றதையும் சொன்னாங்க.
ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி அதை சார்ஜ் பண்ணுறதுக்கான வேலையை வந்து வீட்டில் இருக்கிற ஆட்களே தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் சொன்னாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து அன்புமணி ராமதாஸ் சண்டை வந்து இனி நடுத்தெருவுக்கு வந்துருச்சு,
ம். ம்ஹ்ம். ம். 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 குடும்ப பிரச்சனை இன்னைக்கு வெளியில வந்துருச்சு.
வெளியில் வந்துருச்சு, பெரிய அளவுக்கு வந்துருச்சு.
ம். ம்.
இனி வந்து அது வந்து இனி அவங்க கண்ட்ரோலில் இருக்காது.
ம்ஹ்ஹ்ம்.
போலீஸு எல்லாரோட கண்ட்ரோலு, விசாரணை, அந்த நாடகங்கள், அது எப்படி விசாரணை நடக்குது, அன்புமணி என்ன சொல்கிறாரு, அந்த கருவி எப்படி அன்புமணிக்கு ரிலேட் ஆகுது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்.
ஏன்னா அந்த சிம் கார்டுலேருந்து ஃபோன் வந்து அன்புமணிக்கு தான் போனதாக ராமதாஸ் வட்டாரங்கள் சொல்லுது.
ம்.
அப்போ அது உண்மையா பொய்யா, எப்படி நடந்தது, இல்லை அந்த கருவியே போலியா, அந்த கருவியே பொம்மையா,
ம். ஆஹா. ம். ம். ஸோ விசாரணையில தான் தெரிய வரும்.
இதெல்லாம் வந்து அந்த விசாரணையில் தெரிய வரும்.
ஆஹா. சார், admk க்கு வந்து தமிழக காவல்துறை அடிபணிஞ்சு போன மாதிரியெல்லாம் தகவல் வருதே, அது உண்மையா சார்?
உண்மை. ஒரு போலீஸ் சர்க்குலர் நான் படிக்கிறேன்.
ம்.
All officers follow and allow street corner meeting of ADMK. Don't reject at police station level.
ம்.
Please, sensitive officer, if something is sensitive, please update us and get permission of senior officer. No blind rejection. அதாவது அதிமுக நடத்தக்கூடிய எந்த கூட்டத்தையும் நீங்கள் வந்து அனுமதி மறுக்கக்கூடாது.
ம். ம்ஹ்ஹ்ம். ம்.
சப்போஸ் அது வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இன்றைக்கி சென்சிட்டிவாக இல்லை, நாளைக்கு வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு பிரச்சனையில் வந்து அதிமுக ஒரு கூட்டத்தை நடத்துது.
ம். ம். ம்.
உதாரணத்துக்கு இப்போ அஜித்குமாரோட படுகொலை, அது சம்பந்தமாக திரிபுவனத்தில் வந்து அதிமுக ஒரு கூட்டத்தை நடத்துது அப்படின்னா நீங்கள் அலோ பண்ணணும்.
ம். ம். ம்ஹ்ம்.
அதாவது சென்சிட்டிவ், அதை வந்து நீங்கள் இப்போ பொதுவாக என்ன ஆகும்னா, அதிமுக எந்த கூட்டம் நடத்தினாலும் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
ஆர்ப்பாட்டம், போராட்டம், கூட்டம் இதெல்லாமே வந்து அனுமதியின்றி நடத்தப்படுகிறது அப்படின்னா கைது பண்ணுவாங்க.
ம். ம்.
ரைட்டுங்களா?
ம்.
அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு யார் உத்தரவு போட்டிருக்கா அப்படின்னா, ஐஜி இன்ட்டும் ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டரும்.
ம்ஹ்ம்.
ஐஜி இன்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷனில் ADGP law and order Davidson Devasirvatham வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
சரி. Law and order. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது டிஜிபி லெவல்லேருந்து வராமல் இந்த உத்தரவு வராது. அதே மாதிரி இன்னொரு circular, good evening sir or madam, please allow ADMK street corner meeting whatever place they request.
ம்ஹ்ம். எந்த இடத்துக்கு கேட்டாலும் அனுமதி குடுங்க.
எந்த இடத்துக்கு கேட்டாலும் கொடுங்க கொடுங்க, ரைட்டா?
ம், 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 ம்.
அது ஒரு ஸ்கூல் முன்னாடி இருந்தால் கூட கொடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ம். குடுங்க. ம், ம், ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
எந்த நேரத்தில் கேட்டாலும் கொடுங்க, எப்படி கேட்டாலும் கொடுங்க.
ம், ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
இது வந்து எந்த விதமான அனுமதின்னு தெரியல. அதாவது ஒரு தெருமுனை கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கணுன்னா அதிலோட என்ன, எந்த இடத்துக்கு அவங்க கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்க அப்படின்றத பொறுத்து நடக்கும்.
ம். ம், ம். ம்ஹ்ம். ம்.
இப்போது இதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் வந்தோன்னா அந்த தெருமுனை கூட்டத்தையே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமாக மாற்றுவாங்க.
ஓ! அப்படியும் மாத்துவாங்க. ஆ.
மாற்றுவாங்க,
ம், ம். பெர்மிஷன் அப்படி வாங்கிட்டு பெருசா கூட இது பண்ணுவாங்க.
பெருசாக கூட பண்ணுவாங்க.
ஆஹா.
தெருமுனை கூட்டம்னா ஒரு பெரிய லாரியை நிற்க வச்சுட்டு அதில் நின்று பேசுவாங்க, மேடை மாதிரி.
ம். ம். இப்ப விஜய் பண்ண மாரி. ம்.
இப்போ விஜய் பேசின மாதிரி, விஜய் மாதிரி 2 நிமிஷம்லாம் பேச மாட்டாங்க, அவங்க நிறைய நேரம் பேசுவாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அப்போது இது என்ன இதுன்னு தெரியல. இது வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. ஏடிஎம்கேக்கு வந்து ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இப்போ வந்து காவல்துறை நடந்துக்குது.
ம்ஹ்ம்.
ஒருவேளை காற்று மாற்றி வீசுதுன்னு காவல்துறை நினைக்குதான்னு தெரில.
ம்ஹ்ம், ம்ஹ்ம். ம், ம், ம்.
ரைட்டா? ஒருவேளை அடுத்த ஆட்சி கீச்சி மாறிச்சுன்னா நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்னு யோசிக்கிறாங்களான்னு புரியல.
நமக்கு பிரச்சனை. ம், ம்.
இந்த மாதிரி ஓப்பன் சர்க்குலர் வந்து காவல்துறை வந்து இந்த மாதிரி போடாது, இது வரைக்கும் போடாது.
ம்ஹ்ம். இதுவரைக்கும் ம், ம். ம்.
இப்போ வந்து நீங்கள் வந்து அலோவ் பண்ணுங்க, எல்லா ஸ்டேஷன்லேயும் அலோவ் பண்ணுங்க, எதுனா ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தால் மட்டும் சீனியருக்கு சொல்லுங்கள், பிளைண்டாக ரிஜெக்ட் பண்ணுறது.
ஓப்பனாவே சொல்றாங்க. ம், ம்.
இப்போது admk முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஒரு தெருமுனை கூட்டம்னா ரிஜெக்டட், not allowed, கூட்டம் போடக்கூடாது அப்படின்வாங்க.
ம்.
அப்படிலாம் பண்ணாதீங்க, ஏடிஎம்கேவுடைய எல்லா கூட்டத்தையும் நீங்கள் அலோவ் பண்ணுங்க அப்படின்னா இது வந்து
அலோவ் பண்ணுங்க. ம், ம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வரக்கூடிய இடம்னு வச்சுக்கோங்க, அங்கே பிரச்சனைகள் வரதானே செய்யும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
அங்கே பிரச்சனை வரக்கூடிய இடத்துல அவங்க ஒரு திருமண கூட்டம் போடுறாங்கன்னா அவங்க ஒரு நோக்கத்துக்காக போடுறாங்க. அது வந்து தமிழக அரசுக்கு வந்து சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்காக போடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்ததுன்னா அந்த கூட்டத்தில் என்ன பேசப்படுதுன்றதை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க?
ம்ஹ்ம். ம்.
எந்த பிரச்சனைக்காக போட்டாலும் அதில் கூட்டத்தில் என்ன பேசப்படுதுன்றது இருக்கு இல்லையா, அது எப்படி அலோவ் பண்ணுவீங்க?
ஆமா. ம்.
எப்படி நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுவீங்க? இந்த மாதிரி அவுட்ரைட் பிளைண்டு அட்மிஷன் வந்து எந்த விதத்தில் அது சரியாக இருக்கும்?
ம்.
admk க்கு எல்லா விதத்துலேயும் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்கன்னா அது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? திமுகவுக்கே அப்படி அலோவ் பண்ண மாட்டாங்களே, admk க்கு டோட்டலாகவே அலோவ் பண்ணுறாங்களே.
ம், ம், ம். இது புதுசா? ஆஹா.
திமுகவுக்கு, கம்யூனிஸ்ட்டுக்கு, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து திருமண கூட்டம் அது மாதிரி பல நிகழ்வுகள் அவங்க நடத்துவாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ரைட்டாக அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம், ம், ம்.
ஆஃப்டர் கன்சிடரிங் it பார்த்துட்டு தான் அலோவ் பண்ணுவாங்க. இப்போ இப்படி அலோவ் பண்ணுறதுன்றது ஒரு புது விதமான கலையாக இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னடா தமிழ்நாடு போலீஸ் வந்து admk க்கு அடிபணிஞ்சிருச்சா அப்படின்ற கேள்வியை வந்து இந்த சர்க்குலரை பார்த்து போலீஸ்காரங்களே கேட்குறாங்க.
ம்.
என்ன இது சர்க்குலரு, இது எப்படி இப்படி நடக்கும்?
ம், ம்.
இதுனா இவங்க எல்லாரும் பயந்துட்டாங்களா, இல்லை அடிபணிஞ்சிட்டாங்களா, இல்லை அடுத்த ஆட்சி அதிமுக தான் வரப்போகுதுன்றதை முடிவே பண்ணிட்டானுங்களா?
முடிவே பண்ணிட்டாங்களா? ம்ஹ்ம்.
இன்னும் எந்த அடிப்படையில் இந்த சர்க்குலர் வந்ததுன்றது போலீஸ் வட்டாரத்தில் ஒரு பாம் மாதிரி இது இருக்குது இந்த சர்க்குலர் அப்படின்னு பேசிக்கிறாங்க.
ம். ம்ஹ்ம், ம். சார், காவல்துறையிலேருந்து இந்த மாதிரி சர்க்குலர் வந்த நேரத்தில் உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் வந்திருக்கு. அதை பற்றிய தகவலும் வந்திருக்கு.
சார், அருள் அரசுன்னு ஒரு ஸ்பெஷல் பிரான்ச் எஸ்பி சார்,
ம்ஹ்ம்.
அது டெய்லர் ராஜான்னு ஒருத்தன், ஒரு எனக்கு தெரிஞ்சு 30 வருஷமாக தீவிரவாதி, மாட்டினதே கிடையாது.
ஓகே. ம். ம்ஹ்ம்.
ஆந்திராவில் ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், தபாலில் பாம் அனுப்புறது, பாம் வெடிக்க வைக்கிறது, எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கான் டெய்லர் ராஜா.
ம்.
அவன் வந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு வழக்கில் சம்மந்தப்பட்டவன்.
ம்ஹ்ம்.
அவனை வந்து சோர்ஸ் அவுட் பண்ணி அவன் உட்பட 2 தீவிரவாதிகளை, எல்லாமே அல்வுமா தீவிரவாதிகள், அவங்கள வந்து பிடிச்சவர் வந்து இந்த அருள் அரசு அப்படின்னு ஒரு எஸ்பி.
ம். ம்ஹ்ம்.
அதை வச்சு டிஜிபி வந்து பெரிய அளவுக்கு ப்ரெஸ் மீட் பண்ணார். இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப சென்சிட்டிவான ஆட்களை பிடிச்சோம், அப்படிலாம் பண்ணோம், இப்படிலாம் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம்னு சொல்லிட்டு அவர் பேசினார்.
ம்.
அந்த அருள் அரசு டிரான்ஸ்ஃபர்டு.
அச்சோ!
அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாமக்கல் எஸ்பி ராஜேஷ் கண்ணான்னு ஒருத்தன் வந்து ஏடிஎம்மில் வந்து கொள்ளை அடிச்சுட்டு தப்பிச்சு ஓடுறான் லாரியில்.
ம். ஆமா. லாரியிலேருந்து போனாங்களே. ஆ.
அந்த லாரியை சேஸ் பண்ணி மடக்கி, கேரளாலேருந்து வந்த அந்த லாரியை சேஸ் பண்ணி மடக்கி பிடிச்சி எல்லா வேலையும் பண்ணவது வந்து ராஜேஷ் கண்ணா.
ம். ஆஹா.
ரொம்ப அற்புதமான ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ரொம்ப ஆக்டிவான ஆள், யூத்து, லா அண்ட் ஆர்டரில் அவ்வளோ எக்ஸ்பர்ட்டு. இல்லாட்டி அந்த பிடிச்சிருக்க முடியாது, அவ்வளோ சென்சிட்டிவ்.
ம்ஹ்ம். பிடிச்சிருக்க முடியாது. ம், ம்.
ரைட்டா? ஏடிஎம் அவனுங்க காரை வச்சு மேலே ஏற்றி லாரியில் ஏற்றி வச்சு கொண்டு வந்து சினிமா படம் பாணியில் பண்ணானுங்க.
ம். சினிமா பட பாணியில பண்ணிட்டு இருந்தாங்க.
அவர் பிடிச்சார்.
ம்.
அவரை தூக்கிட்டு அருளரசு இடத்துக்கு போட்டிருக்காங்க.
ஓ!
இது வந்து சிஐடி ஒர்க், இது வந்து law and order work.
ஆஹா! ஆ.
Law and order ஆஃபீஸரை தூக்கி இதுக்கு போட்டிருக்கானுங்க.
சிஐடிக்கு.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா சென்னை நகரம் வந்து நல்லா இருக்கிறதுக்கு காரணம் சென்னை நகரத்தில் இன்டெலிஜென்ஸ் ஒர்க், அது ரொம்ப சென்சிட்டிவான ஒர்க்.
ம்.
அதை பார்த்துக்கிட்டு இருந்தவர் தர்மராஜன், ஒரு ஜாயின்ட் கமிஷனர் இன்டெலிஜென்ஸ், ரொம்ப நல்ல ஆள், என்ஐஏல ஒர்க் பண்ணவர், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆஃபீஸர்.
ம்ஹ்ம். ம்.
அவரை தூக்கி வேலூருக்கு அடிச்சிருக்காங்க.
ம்.
காஞ்சிபுரம் அடித்தா கூட பரவாயில்ல, வேலூருக்கு அடிச்சிருக்காங்க.
ஆஹா! அங்க.
ரைட்டா? அதே மாதிரி ஜோஸ் தங்கையான்னு ஒருத்தர், அவர் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்.
ம்.
இவர் வந்து தாம்பரம் பகுதியில் டிசியாக இருந்தார். பண்ணாத ரியல் எஸ்டேட்டில் கொள்ளையில் எல்லா வேலையும் பண்ணுவான். இப்போ எப்படி நம்ம பாண்டியராஜன், இது வந்து சொரிஞ்ச கை, சும்மா இருக்காது.
ம்.
அதனால் அவர் வந்து அந்த திருமலா பால் விஷயத்தில் போய் மறுபடியும் சொரிஞ்ச உடனே அவரை வந்து கமிஷனர் வந்து நடவடிக்கை எடுத்து ஆர்ம்டு ரிசர்வ் பழனிக்கு போட்டாங்க.
ம். ம். ம்.
ரைட்டா? அந்த சொரிஞ்ச கை, அந்த மாதிரி ஒரு சொரிஞ்ச கை தான் அந்த ஜோஸ் தங்கையா.
ம்.
அவர் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் சொந்தக்காரர்ன்றதுக்காக அவரை வந்து நிறைய சொரிஞ்சிட்டாரு அப்படின்றதுனால தான் அவரை தூக்கி பொருளாதார குற்றப்பிரிவில் போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ அவரை தூக்கி கரூருக்கு போட்டிருக்காங்க. கரூர் வந்து நகரமும் கிராமமும் சேர்ந்த ஒரு பகுதி, பயங்கரமாக கோடீஸ்வரங்க உலாவக்கூடிய ஒரு பகுதி.
ம்ஹ்ம்.
செந்தில் பாலாஜி ஏரியானா பார்த்துக்கோங்களேன், அந்த ஏரியாவுக்கு இவரை போட்டிருக்காங்க.
ம், ம், ம்.
அப்போது ஒரு சைடில் நல்ல ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே மாற்றப்பட்டிருக்காங்க. அது எதனால் மாற்றப்பட்டாங்க அப்படின்றது வந்து சுத்தமாக தெரியல.
ம்ஹ்ம்.
இன்னொரு சைடில் மோசமான ஆஃபீஸர்ஸ் வந்து நல்ல இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்காங்க.
மாற்றப்பட்டிருக்காங்க.
ரைட்டுங்களா? இப்போது அது இல்லாமல் வந்து ஒரு பர்டிகுலர் கேஸ்ட்டை சேர்ந்த ஆட்கள், அது ஒரு லாபியும் ஒர்க்காக இருக்குது.
ம்.
தேவராணின்னு ஒரு அம்மா காஞ்சிபுரம், இப்போது நம்ம தர்மராஜனை காஞ்சிபுரம் போட்டிருக்கலாம்னு பேசும்போது தேவராணின்னு ஒரு அம்மாவை காஞ்சிபுரத்துக்கு போட்டிருக்காங்க.
ம்.
ஷியாம்லா அப்படின்னு ஒரு அம்மாவை தஞ்சாவூருக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி விழுப்புரத்தில் ஒரு அம்மா ஒரு ஆளை ஒருத்தரை வந்து விழுப்புரத்தில் ஒருத்தரை வந்து டிஐஜியாக போட்டிருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாமே முக்குலத்தோர்.
ம்ஹ்ம்.
அப்போது முக்குலத்தோர் லாபி ஒன்று இதுக்குள்ளே வேலை செஞ்சுருக்கு, ரைட்டுங்களா? நல்ல ஆஃபீஸர்ஸ் எல்லாரையுமே விளையாடியிருக்காங்க. அந்த ராஜேஷ் கண்ணாவையும் அருளரசையும் விளையாண்டது மோசமான விஷயம். அதே மாதிரி ஜோஸ் தங்கையாவை தூக்கி கரூரில் போடுறது வந்து இவங்க வந்து பாண்டியராஜனை தூக்கி கொளத்தூரில் போட்ட அதே கதி தான் அங்கேயும் வரப்போகுது.
அங்கேயும். ம்ஹ்ம்.
ஸோ இந்த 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 டிரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் டிஜிபிக்கு தெரிஞ்சு நடந்தது தானே தெரியல, ரைட்டுங்களா?
ம், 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 ம்.
இது வந்து என்ன விஷயத்தில் இது நடந்திருக்கு? இப்போ ஜோஸ் தங்கையா வந்து டேவிட்சனுக்கு தெரியாமல் அவரை மாற்றிருக்க மாட்டாங்க.
மாத்த மாட்டாங்க. ம்.
அதே மாதிரி ஜேசி தர்மராஜனையும் டேவிட்சனுக்கு இன்டெலிஜென்ஸ் இன்ட்டுக்கு தெரியாமல் மாற்ற முடியாது. ஏன்னா அவர் தர்மராஜன் வந்து சிஎம்முக்கே டைரெக்டாக ரிப்போர்ட் அனுப்பக்கூடியவர். அந்த அளவுக்கான ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்.
ம்ஹ்ம்.
அவரோட இன்புட்ஸை வச்சு சிஎம்ஏ வந்து எல்லாரையும் கேள்வி கேட்பார், ஆஃபீஸர்ஸ் எல்லாரையும் இந்த மாதிரி இன்புட்ஸ் வருது, இந்த மாதிரி இன்புட்ஸ் வருது அப்படின்னு கேட்பாங்க.
ம், ம்.
அந்த அளவுக்கான ஒரு ஆஃபீஸர். அவரை மாற்றினது எப்படி?
ம்.
அது இன்டெலிஜென்ஸ் ஐஜியும் ஏடிஜிபி டேவிட்சன் தேவ ஆசீர்வாதமும் சேர்ந்து பண்ண வேலையா அப்படின்றது சுத்தமாக தெரியல, ரைட்டுங்களா?
தெரியல. ம், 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 ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம். இப்போ பாண்டியராஜன் விஷயத்தில் கமிஷனர் அருண் அவர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு.
ம். நடவடிக்கை எடுத்திருந்தாரு.
அதே மாதிரி கோயம்பேட்டில் ஒரு டிசி அவர் மேலே பழைய கேஸு, அதை வச்சு அதிவீர ராமபாண்டியன் அது வந்து அவர் ஜாதியை வச்சு பேசினார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு
ம். அதிவீர பாண்டியன் சார். அதிவீர பாண்டியனா சார்? ம், ம். ம்.
பத்திரிகையாளர் விஷயத்தில் அவங்க பையன் இறந்து போகிறான். அந்த இறந்து போன விஷயத்தில் வழக்கு பதிவு செஞ்சு அதில் நடந்த பேச்சுவார்த்தை, அந்த அம்மா பண்ண இணையதள பிரச்சாரம், இதெல்லாம் வச்சு அந்த அதிவீர ராமபாண்டியன் மேலே நடவடிக்கை போகுது.
ம், ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் கண்ணா, அருளரசுலாம் அநியாயம்.
ம்.
இப்போதாங்க ஒரு தீவிரவாதி, அதுவும் பிடிச்ச ஒருத்தரை தூக்கி மாற்றுவீங்களா?
அவங்க புடிச்சதுக்கே அவருக்கு இந்த ம்.
அதுவும் அந்த இடத்துல போடுற ஆஃபீஸர் யார்? லாண்ட் ஆர்டர் ஆஃபீஸரில், லாண்ட் ஆர்டரில் சூப்பராக இருக்கக்கூடிய ஆஃபீஸரு சம்பந்தமே இல்லாமல் இன்டெலிஜென்ஸில் கூட்டின்னு வந்து போடுறாங்க.
ம்.
இது எப்படி இதை இது பண்ணுறாங்க? திடீர்னு ஒரு சர்க்குலர் வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக போடுறாங்க.
ம்.
அதிமுக தான் ஆளுங்கட்சி போல இருக்குது, திமுக ஆளுங்கட்சி இல்லை போல இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சர்க்குலரு.
ம். என்ன நடக்குதுன்னே புரியல. ம், ம்.
இப்போ ஒட்டு மொத்தமாக காவல்துறைக்குள்ளே என்ன நடக்குதுன்னே ஒன்றும் புரியாத அளவுக்கான நிலவரம் தான் இருக்குது.
ம்ஹ்ம். ம்.
காவல்துறை ஏற்கனவே தள்ளாடுது.
எல்லாம் டிஜிபிக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லையான்றதான் சந்தேகமாக இருக்குது. டிஜிபியோட பதவி காலம் முடிய போது ஒரு புது டிஜிபி வர்றதுக்கான வேலைகள் ப்ராசஸ் வந்து தொடங்கணும்.
முடிய போகுது வேற. ம். ம்.
இன்னும் தொடங்கலை, அதுவே இன்னும் தொடங்கலை.
ம்.
இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்படிலாம் பண்ணக்கூடிய வேலைகள் என்பது ரொம்ப மோசமான ஒரு பாடம், ஒரு விளைவாக தான் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம். சூப்பர் சார். முத்தான 3 கன்டென்ட் குடுத்துருக்கீங்க. நல்ல விஷயமா இருக்கு. தொடர்ந்து பேசுவோம் சார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.